ஹாய் ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யூஎஸ் செவன்ட்டி செவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெளியே வச்சு இன்றைக்கி சமையல், அதாவது எங்கள் வீட்டுக்கு வெளியே அடுப்பில் வச்சு, விறகு அடுப்பில் வச்சு இன்றைக்கி சமையல் பண்ணோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்றைக்கி ஒன்றும் பெரிய நான்வெஜ்லாம் கிடையாது, சிம்பிள் வெஜிடேரியன் தான். ஆனால் அதை வந்து வெளியே வச்சு செய்யலான்னு ஒரு ஐடியாவில் நாங்கள் வந்தோம். எங்கள் வீட்டு வேப்ப மர நிழலில் இதை செய்யலான்னு காலைல ஐடியா போட்டு ஆரம்பித்தோம். சூப்பராக இருந்தது. ஒரு டிஃப்ரெண்ட் தான் ஃப்ரெண்ட். என்ன தான் ஆயிரம் டெக்னாலஜி வந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி இதை செய்யறது வந்து இதான் நம்ம பாரம்பரியம். இது உண்மை. ஒரு அதாவது இதில் என்ன தான் நம்ம டெக்னாலஜியில் சிமினி அது இது போட்டு வேலை செஞ்சாலும் புகை வரக்கூடாது. இந்த மாதிரி புகையோட அந்த அடுப்பு <laughs> வாசனையோட செய்யும் போது நல்லா இருக்குது. உண்மையிலே நல்லா இருக்குது. ஒரு எஃபெக்ட் சூப்பராக இருந்தது. ஒரு வீட்டில் ஒரு ஜாலியாக என்ஜாய்ஃபுல்லாக செய்கிற மாதிரி. இன்றைக்கி அது ஒரு சிம்பிளாக இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு வேப்ப மர நிழலில் செமையாக ஒரு படுதா போட்டு செஞ்சோம். எல்லாமே பிரமாதமாக இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் இந்த வெக்கேஷனுக்கு பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லோரும் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துல வச்சு செய்யுங்க. ஏதோ ஒரு பொழுதுபோக்கு தான். சும்மா அதையும் இதையும் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு சமையல்லாம் செஞ்சு இப்போ உள்ள தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு அடுப்புனா, விறகு அடுப்புனா என்னன்னு தெரியல. அடுப்புனா இந்த மாதிரி ஸ்டவ் தான் அப்படின்னு. இந்த மாதிரி விறகு அடுப்பை பற்றி அவங்களுக்கும் தெரியணும். அது டவுனுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி வச்சு செய்யறதுக்கெலாம் வசதியான இடம் கிடையாது. இருக்கிற இடத்துல பார்த்து கொஞ்சம் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. நம்மளாம் கூட்டாஞ்சோறு சின்ன பிள்ளையில விளையாடுவோம். அதெல்லாம் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கிடையாது. சும்மா டைனி சமையல் குக்கிங் அப்படின்லாம் வருது, வீடியோ பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பார்த்து பிள்ளைங்கள இப்போ லீவில் வரப்போ இதை மாதிரிலாம் செய்யுங்க. அது ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கீரை, புளிச்ச கீரை கடையல், வாழைக்காய் வறுவல்னு சொல்லி இன்றைக்கி ரெடி பண்ணோம். ரசம் எல்லாம் வச்சுட்டு இங்கே பாருங்கள், சாதம் வடிச்சாச்சு, எல்லாம் ரெடியாகி வந்துடுச்சு. வாழைக்காய் வறுவல் அண்டு கீரை கடையல் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி எங்கெங்கே இடம் இருக்கோ அந்த மாதிரி இடத்துல வச்சு சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொண்டாடுங்க. Okay friends, bye.